கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஹாபிஸ் நசீர் அகமதுக்கு முப்படையினரின் முகாம்களுக்கு பிரவேசிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முதலமைச்சர் கலந்து கொள்ளும் உத்தியோகபூர்வ நிகழ்வுகளை புறக்கணிக்கவும் அவர்கள் தீர்மானித்துள்ளனர்.
Just get out from it. My dear, understand the protocol. Okay? If you don't know what the protocol is, just get out from it. Okay? You have no right to stop me. Who the hell are you to stop me? Yes? No, better. Even you, governor, you don't know the protocol. You see, I respect the, the excellency, the, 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 the ambassador, of course, much more than you. But there is a protocol in this province. And you should know about it. You should know the protocol. You see, I
சம்பூரில் பாடசாலையொன்றில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது கிழக்கு மாகாண முதலமைச்சர் கடற்படை அதிகாரியுடன் இவ்வாறு நடந்து கொண்டிருந்தார். இதன்போது மாகாண ஆளுநரும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவரும் மேடையில் இருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் கடற்படை தளபதியினால் பாதுகாப்பு செயலாளரிடம் வழங்கப்பட்ட அறிக்கை ஜனாதிபதியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் முப்படையின் முகாம்களுக்கு பிரவேசிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் அக்ரம் அலவி தெரிவித்தார். இதேவேளை இன்றும் அரசியல் மேடைகளில் இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
දැන් නැගෙනහිර මහා ඇමතිවරයා මේ හමුදා.
ඒක මට අදාළ නෑ. ඉතින් ඒක ජනාධිපතිතුමාගේ යටතේ හමුදා ත්‍රිවිධ හමුදාව තියෙන. ඉතින් එතුමාට පැමිණිලි ආවොත් එතුමා ඒවට සුදුසු පියවර ගනී.
දේශපාලඥයෙක් හැටියට ප්‍රසිද්ධියේ ඒ කරපු ප්‍රකාශය ඉතින් අනුමත කරන්න බෑ. ඒක වැරදි.
அரசியல்வாதி என்ற வகையில் பகிரங்கமாக செயற்பட்ட அந்த விதத்தினை அங்கீகரிக்க முடியாது.
කතා කරලා විසඳ ගන්න තිබුණා.
அவருக்கு பிரச்சினை ஏற்பட்டிருப்பின் அதனை அவர் பேசி தீர்த்திருக்கலாம்.
එහෙම නැත්නම් ඒ නිලධාරියාගේ හැසිරීම් රටාව පිළිබඳ විනය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා නම් උසස් නිලධාරීන්ට වාර්තා කරලා ඒක තමයි සාමාන්‍ය ක්‍රමය.
அங்கிருந்த அதிகாரியின் செயற்பாடு தொடர்பில் அல்லது ஒழுக்க விடயம் தொடர்பில் பிரச்சினை இருப்பின் உயர் அதிகாரிகளுக்கு முறைப்பாடு செய்து அதற்கு தீர்வு கண்டிருக்க வேண்டும்.
එහෙම නැත්නම් ප්‍රසිද්ධියේ මාධ්‍ය ඉදිරියේ දෙනාටම දැනෙන විදිහට බැනවැදීම හා තර්ජනය කිරීම ඒක අනුමත කරන්න බෑ.
அதனை விடுத்து ஊடகங்களுக்கு முன்பாக இவ்வாறு அச்சுறுத்தும் வகையில் செயற்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதனை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம்.
ඒක වැරදි. ඇත්තටම අපි ඒක හෙලා දකින්න ඕනේ.
නැගෙනහිර පළාත පසුගිය යුද සමයේදී ඒ ජනතාවට නිදහස ලබා
கிழக்கு மாகாணத்தில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து மக்கள் சுதந்திரமாக வாழ்வதற்கு கடற்படையினர் பாரிய பங்காற்றினர். எனவே அவர்கள் செய்த சேவைக்காக முதலமைச்சர் கடற்படை அதிகாரிக்கு சல்யூட் அடிக்க வேண்டும். இந்த முதலமைச்சரின் பதவி ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் sri lanka சுதந்திர கட்சியின் வாக்குகளினாலேயே உறுதிப்படுத்தப்பட்டது. அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் அவருடைய செயற்பாடுகளை ஜனாதிபதியும் பிரதமரும் அங்கீகரிப்பது போன்று அமைந்துவிடும். அத்துடன் அவருடைய கட்சியின் தலைவரான ரவுப் ஹக்கீமும் அவருக்கு எதிராக கட்சியில் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
පක්ෂ තුර ක්‍රියාමාර්ග ගත යුතුයි.